இங்கே உள்ள இஸ்லாம் மக்கள் வந்து எங்களுக்கு பசி இல்லாம சாப்பாடு போட்டாங்க அதுதான் உண்மை மூணு நாள் தொடர்ந்து போட்டாங்க மூணு வேளை மூணு நாள் போட்டாங்க இஸ்லாம் மக்கள் தான் எங்களுக்கு கவனித்தது மற்றது யாரும் கிடையாது எந்த நாதியும் இல்லை சமாத்தை தவிர எந்த நாதியும் இல்லை சமாத்திர உள்ளவரை கொண்டாந்து கொடுத்தாங்க பாது முதக்கொண்டு பிள்ளைக்கு பாதுக்கு முதக்கொண்டு பெரியவர்களுக்கு பாது முதக்கொண்டு சமாத்திலருந்தே வந்துச்சு கொடுக்கல <lightweight>

குத்து எல்லாமே உதவி பண்ணாங்க நாளும் மூணு வேலையை அவங்க தான் செஞ்சாங்க எங்களுக்கு இந்த நேரத்துல சொந்த யார கட்சிக்கார யாரும் எங்களுக்கு உதவி பண்ணல தான் செஞ்சாங்க எங்களுக்கு இந்த பொழுது வரையுமே பாய் ஆளுங்க மட்டுமே தான் ஹெல்ப் பண்ணுறாங்க சாப்பாடு தண்ணி கொசு பத்தி எல்லாமே அவங்க தான் எங்களுக்கு பிஸ்கெட்டு பசங்களுக்கு பிஸ்கெட்டு கதவை தட்டி ஒம்பது மணி பத்து மணி ஆனாலும் கொசு பத்தி கொடுத்துட்டு போகிறாங்க நைட்டில் அவங்க நிலம இல்லை எங்கள் நிலம பிள்ளைங்களை வச்சுட்டு என்ன ஆகிறது எங்களுக்கு இந்த முழுக்க முழுக்க இந்த நகருக்கு ஃபுல்லாக பண்ணுது பள்ளிவாச தான் இவ அன்னதானம் யார் பண்ணுறது பாய் தான் பண்ணுறாங்க என்ன நைட் கொசு வத்தி மெழுகத்தி எல்லாமே பண்ணுறாங்க எந்த கட்சியாரும் யாரும் வரல இவங்க தான் பண்ணுறாங்க ஆப்பாடெல்லாம் பாய்ங்க தான் உதவி பண்ணுறாங்க

நன்றி முஸ்லிம்காரங்க தான் வந்து காலையில வந்து பிரிஞ்சு போட்டாங்க சாயந்தரம் வந்து நை சாதம் போட்டாங்க நைட்டு வந்து பத்திர மணிக்கு வந்து பிரிஞ்சு போட்டாங்க பால் வீடு வீடா வந்து குடுத்தாங்க